போர் போட்ட கையோட தென்காசியை சேர்ந்த கேடெக் ஆட்டோமேஷன் அவர் முத்துராஜ் சார் கூப்பிட்டா அவர் டீமோட வந்திருந்தாங்க. நீட்டாக வந்து யூடிஎல் பேனல் ஒரு மூணே மூணு பேனல் வச்சு அழகாக தண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் எல்லாமே கொண்டாந்து ஒரே நாளில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. லைட்னிங் அரெஸ்ட் மெயின், ஏன்னா சோலார் போகிறது முக்கியம் இல்லை. லைட்னிங் அரெஸ்ட் வந்து காலியான இடம்ன்றதுனால லைட்னிங் அரெஸ்ட் நீட்டாக அவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துன்னு போயிட்டாங்க. அதே மாதிரி சர்வீஸ் எப்போ கூப்பிட்டாலும் வருவாங்க, அதான் இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து வீடு கட்டணும்னு பிளான் பண்ண உடனே உடனே வந்து இமீடியட்டாக போடுறது போர் தான் போடுவோம், கரெக்டு தானே? ஸோ போர் போட்ட கையோட இந்த மாதிரி வந்து உடனடியாக வெறும் மூணே மூணு பேனல் வச்சு உங்களுக்கு வந்து போர்லேருந்து தண்ணி எடுத்து கொடுத்தா கரண்ட் இல்லாமல் எப்படி யோசிச்சு அதுக்கப்புறம் தான் கரண்ட் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. மற்ற கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்காக கமர்ஷியல் டெம்பரரிக்கு வாங்குவீங்க, கரெக்டு தானே? ஸோ முதல்ல இந்த வேலையை பண்ணுங்கள். ஏன்னா வந்து க கரண்ட்டு போ இருக்கும் இருக்காது, அதனால் தண்ணி வேணும். இந்த தண்ணி சோர்ஸ் மட்டும் கரெக்டாக கிடச்சிடுச்சுன்னா பில்டிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக மட மடன்னு ஏழ ஆரம்பிச்சிடும். ஸோ ஞாபகமாக வந்து இப்போவே இந்த சோலாருக்கான அடிப்படை இங்கேயே பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பில்டிங்லாம் ஏழு ஏழு ஃபுல்லாக ஹைட் ஆனதுக்கப்புறம் இதே பேனலை கட்டி மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், கரெக்டாக? ஸோ இது எல்லாத்தையும் ப்ராப்பராக ஒழுங்காக கரெக்டாக பண்ணி தரவங்க கேட்ட ஆட்டோமேஷன். கீழே நம்பர் இருக்குது, பயன்படுத்திங்க. எப்போ கூப்பிட்டாலும் சர்வீஸ் வந்து கரெக்டாக வந்து நிற்பாங்க. அதுதான் இம்பார்ட்டன்ட். சார் ப்ராப்ளம் வராது வந்தால் ஓகே.